வணக்கம் டிசம்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை நடக்கும் இந்த மாத்திரை நன்மைகள் என்னவாக இருக்கும் என்னென்ன தீய பலன்கள் அல்லது கெடு பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான சூழ்நிலைகள் ஏதாவது உண்டா இதெல்லாம் தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும் இந்த மாத கிரக நிலைகளை பார்க்குற போது உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கார் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும் சுக்கர பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் நல்ல இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறார் குறிப்பாக ரிசபராசியில் உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானம் பதோ பதினோராம் இடத்துல நான்கு கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க லாபம் அப்படின்னாலே பதினோராம் இடம்னாலே வாழ்க்கையில் நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து நம்முடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகக்கூடிய ஆகக்கூடிய ஸ்தானம் ஆக நமக்கெல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும் அந்த ஆசைகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகல சீக்கிரமாகவும் உண்டு தடையாகவும் உண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நீங்கள் லைஃப்பில் எதையாவது விரும்பி இருப்பீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க அல்லது நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கிரக ரீதியாக இருக்குது இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் பெரிய ஹைலைட்டான விஷயம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்போதாம் தேதி இருக்கு அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு இதுவரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்கள் ராசியை பார்க்க போகிறார் அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் பதினோராம் இடத்துக்கு வந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் நிறைவேறுவதற்கான அதெல்லாம் கொடுப்பதற்கு சனி பகவான் தயங்க மாட்டார் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படி போது இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் அவர்களால் நன்மை ஏற்படும் குறிப்பாக அந்நிய பாசை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் எதிர்பாராத நட்பு இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் உங்க வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்கு இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார் அப்படி இருந்தாலும் இயற்கையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும் நீங்க இந்த மாதத்துல எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும் அது இல்லாமல் நீங்க எதிர்பாராத விதமாக அடிக்கடி கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு ஒரு தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும் அது மட்டும் ரொம்ப நாளா என்னுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கலை ஒரு சுபகாரியத்துக்கும் இன்னொரு சுபகாரியத்துக்கும் நீண்ட இடைவெளி இருக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை இது எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படி உங்கள் குடும்பத்தில் இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும் எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இதுவரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்பு இது அத்தனையும் சபை ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல கையில் பணம் தனம் பொருள் இருக்கும் பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்காக இருக்கும் மணி ரோட்டேஷன் இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாயம் இருக்காரு இது ஓரளவுக்கு சிறப்பான பலன் ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் அல்லது வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் ஏன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் என்னுடைய ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் எனக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு ஆக இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் குறிப்பாக நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்குது ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் இருக்கு ஸோ இந்த மாதத்தில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு பரவாயில்ல இந்த ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து பிட்காயின்ஸில் அல்லது கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம் ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல ராகு ராகு தான் ஒரு கேம்பிளிங் கூறிய கிரகம் அவர் அங்கே உட்காந்து இசெப்டேஷன் உங்களுடைய உணர்வுகளை தூண்டிக்கிட்டே இருப்பார் நல்லா கொஞ்சம் அடைக்கி வாசிங்க ஸோ இந்த மாதத்தில் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது புகழ் இருக்குது வருமானங்கள் இருக்குது ஏதாவது நீ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பரவாயில்லை ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நல்லதொரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் லாபம் அடைவீர்கள் உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவீர்கள் உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை திருமணம் தள்ளி போயிருக்கு எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு அது மட்டும் இல்லை அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்க இதுவரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல விசா வரல நான் அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் எப்போ வரும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு அதிலேயும் ரிசர்வ ராசியில் பிறந்த நீங்கள் நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறேன் ஒரு தொழில் முனைவராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நான் கவர்மெண்ட்டில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமான்னு தெரியல ஸோ நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் பிரமாதம் தான் சொல்லணும் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ இங்கே சர்வீஸ் மீன்ஸ் இங்கே கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் எனி அதில் பீட்டர் கட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான கணேஷ் கிடைக்கும் ஸோ வேலையில் நான் ப்ரொமோஷனை எது பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எது பார்க்குறேன்னாலும் கிடைக்கும் அது எல்லாமே அந்த இந்த மாதம் இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுடைய ஜாபில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் பெரிய லெவலில் உங்களுடைய கலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இது எல்லாமே இந்த மாதம் டிசம்பர் ஆசையில பிறந்த உங்களுக்கு இருக்குது இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் எனக்கு பெரிய லெவலில் வழக்குகள் இருக்குது டிஸ்பூட் இருக்குது அதில் நான் ஜெயிப்பேனே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா உண்டு அது மட்டுமல்ல என்னுடைய எதிரிகள் என்னால் எனக்கு தொல்லைகள் இருக்குங்கிறவங்க நீங்கள் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது அது டேரக்டு எனிமீஸாக இருக்கலாம் அல்லது இன்டெரக்டு எனிமிஸாக இருக்கலாம் ஸோ இந்த மாதத்தில் நான் வீட்டில் ஏதாவது அனிமல்ஸ் வளர்க்கணும் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வளர்க்கலாம் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் ஸோ இந்த மாதத்தில் நான் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவேன்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க இவ்வளவு நன்மைகள் ரிசப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது ஸோ இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஸோ யாருக்கெல்லாம் விஷலன ப்ராப்ளம் இருக்குது குறிப்பாக யூரோனரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பாதங்களில் முழங்க அடுக்கின் கீழே உள்ள பாகங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் குறிப்பாக சளி தொல்லைகள் ஏற்பட்டு விலகும் அதனால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நீங்கள் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள் இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம் குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகர் அவரை நல்ல தரிசனம் பண்ணுங்கள் பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேய பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க அது மட்டுமல்ல பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நன்றி வணக்கம்